நீச்சல் பயிற்சி வந்து இலவசமாக பாடசாலை மாணவர்களுக்கு அக்கரைப்பத்து, கல்முனை, Kattankudy இப்படி ஓட்டமாடி பல இடங்களில் வந்து பாஸ்குடாவில் வந்து இலவச நீச்சல் பயிற்சி கொடுத்தனான். அடுத்தது டைவிங் பயிற்சியில் வந்து ஈடுபட்டு பயிற்சி கொடுத்தனான். தற்போது நான் ஏழா என்னால் இந்த சுகம் இல்லாத இருக்கிறதால ஏழா டைமில் எனக்கு தொடர்ந்து இந்த சேவையை செய்ய முடியாமல் இருக்குது.
இப்படி நீச்சல், டைவிங் போன்ற பயிற்சிகளை வந்து இலவசமாக வழங்கின அண்ணா ஒரு ஆள், இலவசமான சேவையை வழங்கின அண்ணா ஒரு ஆள் இன்றைக்கு வந்து நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார். ஏன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 2 கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் ஆகி செய்ய முடியாத ஒரு நிலைமையில், ஏண்டா ஒரு மிகப்பெரிய தொகை அவருக்கு தேவைப்படுது, அதை செய்ய முடியாத ஒரு நிலைமையில் அண்ணா வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்.
இந்த சிம்டம்லாம் போட்டபடியாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், எவ்வளோ சீக்கிரம் முடியும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் செய்ய பாருங்க அப்படி இப்படின்ட்டு சொல்கிறாங்க.
இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே அண்ணாவை பார்க்க உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன், எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் அண்ணா இருக்கிறாருன்னு சொல்லி. ஹாஸ்பிட்டலால் வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க, கடைசி கட்டம், அதாவது உங்களோட கிட்னியின் கடைசி கட்டம், இதுக்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க, கெதியாக வந்து ஆப்ரேஷனை செய்யுங்கன்னு சொல்லி. ஸோ அதால் தான் அண்ணா ஃபோன் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாருக்குமே அண்ணாட இந்த கண்டிஷன் விளங்கும், ஏன் இப்படி வந்ததுன்ற சொல்கிற ஒரு அவேர்னஸும் உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நிறைய அதிர்ச்சியான விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கடந்த ஒரு வருஷமாக எனக்கு வந்து kidney failure ஆகி இரத்த சுத்திகரிப்பு மாவட்ட வைத்தியசாலையை செஞ்சு கொண்டிருக்கேன். போதனா வைத்தியசாலையில் உங்களோட சிறுநீரகம் ரெண்டும் இறுதி நிலை அடைந்து விட்டது, மிக சீக்கிரமாக மாற்றணும்னு சொல்லி எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு இந்த ரிப்போர்ட் தந்திருக்காங்க. மிக விரைவாக மாற்ற, எவ்வளோ தூரம் மாற்ற முடியும் அவ்வளோ விரைவாக வந்து செயற்பட்டு இந்த சிறுநீரகத்தை மாற்றுங்க. என்னோட நான் சவுதியில் ஒரு 11 வருஷம் இருந்தேன்.
எதனால் இப்படி வந்ததுன்னு சொல்கிறாங்க?
அங்கே உணவு பழக்கங்கள் வந்து சோடா, கிழங்கு, மா, ரொட்டி சாப்பிட்டு சுகர் வந்து எனக்கு வந்தது. அப்போ வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் தான் போயிடுச்சு. நான் கெஞ்சி கேட்குறேன், தயவுசெய்து என்னை உறவுகள் கைவிட்டுறாதீங்க, எதை காப்பாற்றுங்க. உங்களை தமிழ் மக்களை தவிர நான் வேறு யார்ட்டையும் கை நீட்ட முடியாது. இந்த வாழ்க்கையில் இறுதிக்கட்டத்தில் நிற்கிறேன். நீங்கள் கைவிட மாட்டீர்கள் நம்பிக்கையில் புலம்பெயர்ந்த தேச மக்களை கூப்பி மண்டாடுறேன். எம்பிக்கு லெவல் 4 ஜென்ரல் கிளாக் ரிங்க கேம்பஸில் முடித்தது.
ஓகே.
இது வந்து இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தில் வந்து இது நீச்சல் பயிற்சி ஸ்விம்மிங் முடித்தது. இது வந்து ஓசன் யூனிவர்சிட்டியில் வந்து கடல் போக்குவரத்து மார்க்கம் சம்பந்தமான திசைகாட்டிகள் சம்பந்தமானது படித்தது.
ம். ஆஹா. பா.
இது வந்து சர்வதேச நீச்சல் தடாகத்தில் 7 சமுத்திரங்கள்லையும் நான் நீந்துறதுக்குரிய சர்வதேச எனக்கு சர்டிஃபிகேட் தந்திருக்காங்க.
7 சமுத்திரங்களையும் நீந்தலாமா
7 சமுத்திரத்தையும் நான் எனக்கு ஐசின்னு தந்திருக்காங்க.
இருக்கு. ஓகே.
லைஃப் கார்டு வந்து எங்கே வேணாலும் நீந்தலாம். அதுக்குரிய இந்த IELTS for New South Australia, ஆஸ்திரேலியாவில் எனக்கு கிடைச்ச இந்த ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியா சேர்ந்து செய்கிற இது ஒன்று இருக்குது, அதில் எனக்கு கிடைச்சது.
ம்.
இது.
இதெல்லாம் அது சம்மந்தப்பட்ட இதுகள் தான். உயிர்காப்பு சம்மந்தப்பட்ட பயிற்சிகளில் வந்து கலந்து கொண்டு கிடைச்ச சர்டிஃபிகேட்டுகள். நீங்கள் அக்வாலில் மாஸ்டரில் செஞ்சினான். நான் தாய்லாந்து மூலம் எனக்கு கிடைச்ச சர்டிஃபிகேட் வந்து ஆஸ்திரேலியா கோச் டிரெக்டாக வந்து எனக்கு கோச் பண்ணது.
ஆ
தம்பி பிள்ளைய தம்பா பிள்ளைன்னு சொல்லி வர்ற ஃபவுண்டேஷனில் வந்து நான் கோச் பண்ணி செலக்ட் ஆனது.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. ஏன்டா இந்த வீடியோவில் சேடாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இது வரைக்கும் ஒரு நாளுமே இப்படி ஸ்டார்ட் பண்ணது இல்லை. என்ன ஜோய் வந்துட்டு சிரிச்சிட்டு ஹாப்பியாக தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் இன்றைக்கு வந்த இடம் அண்ணா அவரால் பார்க்க வந்து நாங்கள் அவருக்கு kidney failure ஆகிருக்கு, ஹெல்ப் வேணுமென்று சொல்லி அண்ணா கேட்டிருந்தார். ஸோ உங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்துவோம், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுவீங்க. நம்ம சேர்ந்து yuthe vox சேனலாக இருக்கட்டும், batti Boyz சேனலாக இருக்கட்டும், ரெண்டுலேயும் சேர்ந்து ஏழுமான ஒரு ஃபண்டை ரைஸ் பண்ணி அவருக்கு கொடுப்போம். நம்ம ரைஸ் பண்ணி கொடுக்க தேவையில்ல, அவங்க நீங்கள் அவருக்கே கொடுக்கலாம். நேரடியாக அவர் அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுறோம், கொடுக்கலாம். அதுக்காக தான் வந்து வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்தவரை தான் தெரியும், அண்ணா வந்து ஒரு ஸ்விம்மிங் கோச்சாக இருந்திருக்கார், டைவிங் கோச்சாக இருந்திருக்கார்.
ம்.
நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீயாக இலவசமாக சேவையாக அவங்களுக்கு டைவிங் வந்து படிப்பிச்சிருக்கிறார் அண்ணா. அவ்வளோ இலவசமாக செஞ்ச ஒரு ஆள் இன்றைக்கு உங்கள்கிட்ட எல்லாம் கையேந்தி நிற்கிற ஒரு நிலைமையில் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருக்கு அந்த நோயை சுகப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் இல்லை, பெரிய ஒரு அமௌண்ட் தேவைப்படுறதால. அதுவும் கவர்மெண்ட்டில் செஞ்சால் எவ்வளோ, ப்ரைவேட்டில் செஞ்சால் எவ்வளோ, ஏன் கவர்மெண்ட்டில் செய்கிறதுக்கு டிலே ஆகுதுன்ற எல்லாமே வந்து இந்த வீடியோவில் இருக்கும். பார்ப்பீங்க நினைக்கிறேன்.
கட்டாயம் பாருங்க, கட்டாயம் வீடியோ பாருங்க, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க.
ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், அப்போ தான் பார்ப்பீங்க.
ஏன்னா நீங்க
இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவனுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க,
ஏன்னா அவங்க பண்ற ஷேர்ல தான் அண்ணாக்கு ஒரு உதவி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
கிடைக்கும். நீங்கள் ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுறீங்கன்னா, ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுறீங்கன்னு வைங்க, அதில் ஒரு 2 பேர் 5000 5000 போட்டால் கூட 10,000 ரூபா காசு வந்துடும் இல்லைங்களா?
கட்டாயம்
இப்போ நம்மளை விடுங்க, நாங்களும் எங்களால் ஏழுமானதை கொடுக்குறோம் அண்ணாக்கு. அதை தாண்டி மேக்சிமம் போடக்கூடிய எல்லாரும் போடுங்க.
உங்களால் முடிஞ்சதை உதவிகளை செய்யுங்க. அண்ணாட பேங்க் அக்கௌண்ட் வந்து இந்த வீடியோவில் போட்டு விட்றோம். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டு விட்றோம்.
டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம்.
அதை பார்த்துட்டு உதவி செய்யுங்க. நம்புகிறோம் நீங்கள் அண்ணா உதவி செய்வீங்கன்னு சொல்லி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்னே. ரெண்டு சிறுநீரகம்.
2 சிறுநீரகமும் வந்து செயலிழந்து போயிருக்கேன்.
சரி.
அப்போ அண்ணா வந்து எங்களை கண்டெக்ட் பண்ணியிருந்தார், எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறது வந்து சரியான விஷயத்த சொல்லணும், உண்மை நடந்த விஷயத்த சொல்லணுன்றதுக்காக நேரில் வந்து பார்த்துட்டு உண்மை அண்ணா இப்படி இருக்கிறன்றதை பார்த்துட்டு அவர்கிட்டயே கேட்டு சொல்லுவோம்ன்றதுக்காக தான் இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியும் இப்படி ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன். ஏன்னா வரும் வரைக்கும் எனக்கு தெரியாது, இவ்வளோ சீரியஸாக தெரியாது எனக்கு கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னு சொல்லி.
இப்போ கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ நம்ம அண்ணாட்டியே கேட்போம். அண்ணா சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் செந்திர, மட்டக்களப்பு ஆர்எம்பியில் இருக்கிறேன். நான் வந்து அலுவலக உதவியாளர் வேலை செய்கிறேன். என் ஒய்ஃப் வந்து மைனஸ் ஸ்டாஃப் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க. கடந்த ஒரு வருஷமாக எனக்கு வந்து kidney failure ஆகி இரத்த சுத்திகரிப்பு மாவட்ட வைத்தியசாலையை செஞ்சு கொண்டிருக்கேன். போதனா வைத்தியசாலையில் கிழமைக்கு இரு தடவை இரத்த சுத்திகரிப்பு செய்யணும். இப்போ எனக்கு கடிதம் தந்திருக்காங்க, ரிப்போர்ட் தந்திருக்காங்க.
உங்களோட சிறுநீரகம் ரெண்டும் இறுதி நிலை அடைந்து விட்டது. மிக சீக்கிரமாக மாற்றணும்னு சொல்லி எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு இந்த ரிப்போர்ட் தந்திருக்காங்க. மிக விரைவாக மாற்ற, எவ்வளோ தூரம் மாற்ற முடியும் அவ்வளோ விரைவாக வந்து செயற்பட்டு இந்த சிறுநீரகத்தை மாற்றுங்க. என்னோடய குருதி வகை வந்து பாசிட்டிவ் சேர்ந்தது. எனக்கு இந்த பொருளாதாரம் சிக்கலில் இருக்கிற நான் வந்து சிறுநீரக சிகிச்சைக்காக வேண்டி போதிய பணம் எனக்கிட்ட இல்லை. செஞ்சாக்கிட்ட கேட்டு நான் அவங்களுக்கு 75, 80, 85 அப்படிலாம் சொல்கிறாங்க முடியாண்டு. டாக்டரையும் கேட்டு நான் உங்களுக்கு அப்படி செய்யணுமெண்டா மிக விரைவாக எடுத்து வாங்க, ஹாஸ்பிட்டலில் கொழம்புல செய்யலாம் அங்கே இங்கேன்னு சொல்கிறாங்க. அந்த 80, 85 லட்சம் நான் எப்படி எடுப்பேன், என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல. எனக்கு அம்மா அப்பா இல்லை, 3 பொம்பளை சாரங்களாம் இருக்காங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில் இறங்கிட்டாங்க. அவங்க நிலைமையும் கடும் கஷ்டமாக தான் இருக்குது. இருக்கிற கிடைக்கிற சம்பளத்தை வச்சு கொண்டு நான் ஒரு மகன் இருக்கிற 5 வயசு நேசரி போகிறாரு. 3 பேரும் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அவர் எதிர்காலத்துக்காக வேண்டி நான் கொஞ்சம் காலமாக வாழ விரும்புகிறேன்.
நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் வந்து கச்சேரியில் வந்து அலுவலக உதவியாளராக வேலை செய்கிறேன்.
ஓகே, கச்சேரியில் வந்து அலுவலக உதவியாளராக இருக்கிறது அண்ணா வந்து இப்போ அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு வருஷமாக ஒர்க்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கீங்கன்னு.
ஓ ஓ ஓ
போய் வந்து போய் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குதா?
போய் வந்து வேலை ஒன்றும் செய்கிறதில்ல. அங்கே இது எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு நிறைய கிடைக்குது. அங்கே செய்கிறாங்க.
செய்கிறாங்க.
எனக்கு கால் கையெல்லாம் வீங்குது தானே. அப்போ பொருளாக வீங்குது, ஒன்றும் செய்யலை.
காலெல்லாம் வந்து ஃபுல்லாக வீங்கிட்டேன் அண்ணா ஃபுல்லாக.
அது இப்போ உடம்பில் அந்த 5 லிட்டர் 6 லிட்டர் தண்ணி உறிஞ்சப்படும்.
அப்பா
இது ஊசி அடித்து உள்ளுக்க ரத்த சுற்றி 6 லிட்டர் உடம்புல வந்து எடுப்பாங்க, மிஷின் மூலம் எடுப்பாங்க. அப்போ எனக்கு உடம்பு வளையல, இருதயம் வந்து எனக்கு கடும் கஷ்டமாக இருக்கும். இப்போ சொல்லிட்டாங்க இப்படி போனால் வந்து கனகாலம் நீடிக்கலான்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்லாம் தந்திருக்காங்க. நீங்கள் விரைவாக மாற்றினா தான் பழைய நிலைக்கு ஒரு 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 திரும்பும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் மாற்றணுமோ சீக்கிரம் மாற்றுங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
அப்போ எனக்கு
இப்போ ஒரு ஒரு
டயாலிசிஸ் எத்தனை நாளைக்கு ஒருக்கா செய்கிறீங்க?
வியாழக்கிழமை நைட்டில் 7 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு.
எதனால் இப்படி வந்ததுன்னு சொல்கிறாங்க?
நான் சவுதியில் ஒரு 11 வருஷம் இருந்தேன். அங்கே உணவு பழக்கங்கள் வந்து சோடா, கிழங்கு, மா, ரொட்டி சாப்பிட்டு சுகர் வந்து எனக்கு வந்தது. அப்போ வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் தான் போயிடுச்சு.
ஸோ உணவு பழக்க வழக்கம் தான் முக்கியமான காரணம்.
குளிசையும் ஓ
எனக்கு பயமாக இருக்குது சத்தியமாக. நாங்கள் கூடுதலாக கடையில் சாப்பிட்றது, வெளியில் போகிறது, பீஸா பர்கர் அது இதுன்னு சொல்லி சாப்பிட்றது யோசிக்காமல் இப்போ நேராக இப்போ வீட்டாக்கள் சொல்லக்குள்ள கூட கேட்கறது இல்லை.
பீஸா, பர்கர்
இப்போ நேராக வந்து பார்க்கக்குள்ள உண்மையாக பயமா
அடுத்தது kidney பழுதடைகிறது வந்து அந்த வருத்தம் வந்து முத்த வச்ச புறம் நம்ம அந்த வெளிப்பாடு அரைகுறி எல்லாம் தெரியும்.
தெரியுமா?
மற்ற மற்ற வருத்தங்கள்லாம் வந்து உடனே சில சில நாட்களில் தெரிஞ்சிடும்.
அதுவும் நான் kidney வருத்தம் வந்து உடனடியாக உடம்புல இப்போ kidney வந்து பழுதாக போகுதுன்னு சொன்னால் வெளியில் தெரியாது. மற்ற டிசீஸ் எல்லாம் வந்து இப்போ காய்ச்சல்னு சொன்னால் ஏதோ உள்ளுக்குள்ள என்ன ஒன்று இருந்தால் ஒரு காய்ச்சல் அது வரும். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது வித்தியாசமாக நமக்கு உடம்பு ஏதாவது வித்தியாசமாக காட்டி கொடுக்கும். இந்த நெறி விடுறேன்னு சொல்லுவாங்க, அந்த கட்டி மாதிரி எல்லாம் வந்து உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை காட்டுறது மூலமாக உடம்புல ஏதாவது ஒரு எஃபெக்ட் வரும், அது மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் kidney டிசீஸ் ஏதாவது வந்தால் வெளியில தெரியறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அது கடைசி கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் உடம்புல வெளியில தெரிய வரும். அதுதான் இப்போ நான் சொல்றது. ஒரு வருஷத்துக்கு முதலே கால் இப்படி வீங்கி இருந்தேன்னா
கால் வீங்கி இருந்தது. அவங்க வேறு வேறு காரணங்களுக்காக வேண்டி வேறு வேறு ரத்தம் இருக்குமோன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. திடீர்னு இந்த மாதிரி தான் அந்த சீரம் கிரேட்டின்னு சொல்லி kidney செக் பண்ணி பார்க்கும்போது அதில் செயல்தன்மை இழந்து கொண்டே போயிருந்தது. இப்போ கடைசியில் ஒரு மாதத்துக்கு மேலே தான் போட்டில் இருந்தீங்க. மூச்சு திணறல் அப்படி பிரச்சனை, நடக்கல இருக்கையில செய்யலாண்டு இருந்தீங்க. கடும் கஷ்டமாக இருக்குது எனக்கு.
அண்ணாட காலை கொஞ்சம் காட்டுங்களேன் வீடியோவில். இந்த கால் வந்து ஃபுல்லாகவே வீங்கி போயிட்டுது. கால் ரெண்டு வேணா kidney டிசீஸில் முதலாவது அறிகுறி கால் வீக்கம். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், கால் வீங்கி தான் இருப்பாங்க kidney டிசீஸ் இருந்தானே.
உங்களுக்கு இப்போ
யூரின் வந்து சரியாக போக்கு இல்லை, யூரின் அந்த இது இல்லை.
இல்லை
ஒரு kidney ரெண்டு ஏபி பாசிட்டிவ் ஒரு ஆள் kidney எனக்கு தந்து அப்படி காசு கொடுத்து கொழும்பு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அப்படி மாற்றி செஞ்சால் தான் பழைய நிலைக்கு வரலாமான்னு சொல்லி.
இனிதான் மாற்ற வேணும். நான் இது வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணவே இல்லை, ஒரு kidney கூட மாற்றி பார்க்கல.
இல்லை ஆப்ரேஷன் இல்லை, 2 kidney ஒரு kidney தான் மாற்றுறது.
ஒரு kidney தான் மாற்ற வேணும். ஓகே.
மாற்றுறது கையில் பணம் இல்லை ஆண்டபடியாக நான் அந்த முயற்சியே செய்யலை.
ஆ
கையில் பணம் இருக்கும்னு சொன்னால் 4-5 பேர் இருக்காங்க, நான் தரேன் நான் தரேன்னு சொல்லி.
தாரத்துக்கு
அவங்களோட எனக்கு வந்து பொருந்துனா உடனே காசை கொடுத்து மருந்து செலவெல்லாம் கொடுத்து அந்த
அதான் நான் kidney யை தாரத்துக்கு ஆட்கள் இருக்கு, அந்த சர்ஜரிக்கு தான் வேணும்.
கொழம்புல தங்கியிருந்து அந்த நவலோகாவோ இல்லாட்டி லங்கா ஹாஸ்பிட்டலோ வெளியூர் ஹாஸ்பிட்டலில் பண்ணிட்டு வரணும்.
இங்கே கவர்மெண்ட்ல செய்ய மாட்டாங்களா?
கவர்மெண்ட்டில் செய்வாங்க வந்து அவங்க சொல்கிற டேட்டுக்கு தான் செய்யணும். அங்கே செய்யணும் கொஞ்சம் காசு குறையும்.
காசு குறைவு, ஆனால் அவங்க சொல்ற டேட்டுக்கு தான் செய்யணும்.
காசு அவங்க சொல்கிற டேட்டு தான். அந்த பிந்த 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 எனக்கு இந்த வருத்தத்தை நம்ம கொஞ்சம் வச்சு இருக்கிற மாதிரி இருக்குது.
அப்போ அது பிந்து பண்ணுறீங்களா டேட்?
இந்த மூச்சு இழுக்கிறது, தண்ணி உறிஞ்சி உடம்புல உறிஞ்ச போகிறது 2.5 லிட்டர் தான் வரணுமா.
ஆஹா.
எனக்கு ஒவ்வொரு முறையும் வந்து நளி தண்ணி 5 லிட்டர் 5.5 லிட்டர் 6 லிட்டர் தான்
அப்போ ஓ தண்ணி கணக்கில் சொல்கிறீங்க லிட்டர்.
உறிஞ்சி படுது. அது அளந்தான் தண்ணியை குடிக்கிறது.
ஆஹா.
இருந்தாலும் வந்து என் உடம்புல ஒரு வித்தியாசமான சுரப்பி இருக்கிறபடியாக இந்த சிம்டம்லாம் போட்டுருக்கீங்க உடம்புல இருக்கிறபடியாக
ஆ உடம்புல வந்து இது இதாக காட்டுதுன்னு.
இந்த சிம்டம்லாம் போட்டபடியாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எவ்வளோ சீக்கிரம் முடியும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் செய்ய பாருங்க அப்படி இப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த
அண்ணாக்கு எவ்வளோ சேலரி, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க?
47,000 இந்த முறை 5,000 கொடுத்தது
47,000. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கக்குள்ளேயே உங்களுக்கு சேலரி வருதா?
அதான் அவருக்கு அதுக்கேற்ற
சலதி வாரம்.
போகிறா உதவி
மாதிரி உதவி செய்து கொடுத்துருக்காங்க அங்கே இருக்கிற
என்னட்ட பெருசாக
செய்கிறாங்க.
அவங்க.
வேற ஒன்றும் வேண்டுற நிலைமை தெரிஞ்சு நான் போயிட்டு சப்போர்ட் பண்ணுறேன் எனக்கு ஆஃபீஸில். அதுக்கு நான் நன்றி சொல்லணும்.
உதவி செய்கிறாங்க. ஓகே.
எனக்கு ஒன்றும் செய்ய நிலைமையில இருந்து கொண்டிருக்கேன்.
இப்போ இந்த kidney வந்து மாத்திரை யார்ட்டையும் கேட்டீங்களா?
ஒரு 2-3 வாட்டி விசாரிச்சிருக்கேன்.
ம்
நான் தரேன் நான் தரேன்னு சொல்கிறாங்க.
ம்
அவங்க ஆளுக்கு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அப்போ கையில் என்ன
அவங்களும் தாரன்னு சொல்கிறாங்களும் ரேட்டுக்கு தான் சொல்கிறாங்க என்ன?
நான் இவ்வளோ தரேன் எனக்கு இவ்வளோ தரேன்.
ரைட்.
அப்போ இந்த கையில் வந்து எந்த பொருளாதார நிலையும் இல்லாமல் என்னால் முற்கொண்டு எந்த இதுவும் செய்ய முடியாமல் இருக்குது.
எவ்வளோ மாதிரி வேணும் அண்ணா? இது வேணும்
ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து 80 லட்சம் வேணும்.
80 லட்சம்.
6 2-3 மாற்றிருக்காங்க.
ம்
டாக்டர் எனக்கு அந்த கடிதம் வந்து தந்திருக்காரு.
ம்
இவ்வளோ இவ்வளோ
அதாவது ப்ரைவேட்டில் செய்கிறேன்னு சொன்னால், கொழும்புல போய் நின்று ப்ரைவேட்டில் செய்கிறேன்னு சொன்னால் 80 லட்சம் முடியும். அதே இது கவர்மெண்ட்ல செய்கிறதா இருந்தால் குறையத்தான் முடியும்.
அரசு
பட் 40 லட்சத்துக்குள்ள முடியும்.
40 லட்சம், 40 லட்சம்
ஓ
ஆனால் டைம் வந்து அவங்க சொல்கிற டேட்டுக்கு தான். ஏன்னு சொன்னால் இப்போ அண்ணாக்கு முதல் kidney டிசீஸ் இருக்கிறார்கள் வந்து புக் பண்ணியிருப்பாங்க சொல்லி.
புக்
அப்போ அந்த புக் பண்ணாக்களுக்கு தான் இவங்களுக்கு முதல்ல வந்து kidney யை கொடுப்பாங்க. ஸோ அதால் வந்து அந்த டைம் வந்து டிலே ஆகி கொண்டே போகும். அவர் சொல்கிற ரீசன் என்னன்னு சொன்னால், டைம் டிலே ஆக டிலே ஆக அவருக்கு கிரிட்டிக்கல் கண்டிஷன் தானே கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரில் வந்து இப்போ என்ன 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 போட்டிருக்கு, இறுதி நிலையை அடைந்து விட்டதுன்னு தான் போட்டிருக்காங்க.
இறுதி நிலையை அடைஞ்சிட்டீங்க.
அப்போ அதால தான் அவர் வந்து சொல்கிறேன், இப்போ கடைசி கட்டம் என்னால் இருக்க இயலாது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, மூச்சு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, கவர்மெண்ட்டில் சொல்கிற டைம் வரைக்கும் வெயிட் பண்ண இயலாதுன்றதால தான் ப்ரைவேட்டில் செய்கிறதுக்குரிய ரேட்டை வந்து அண்ணா சொல்கிறார். உண்மையாக வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. கட்டாயம் அண்ணாட அக்கௌண்ட் நம்பரையும் வந்து கொடுத்து விடுவோம். என்ன சொல்லி
இந்த பரந்துபட்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடு, ஆஸ்திரேலியா, கனடாவில் வாழ்ந்த தமிழ் உறவுகள் என்ன நான் உயிர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் வாழ்வா சாவான்னு சொல்லி உங்களோட வீரத்துளியும் நீங்கள் பனி குளிரில் கஷ்டப்படுற அந்த உழைப்பிலேருந்து எனக்கு சிறு துளியாக தந்தீங்கண்டா அந்த போராட்டத்தில் நான் வந்து உங்களால் தான் ஜெயிச்சிட்டேன் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கும். அவர் மகனும் இருக்கார், அவர் வாழ்க்கைக்காக நான் வாழணும். தயவுசெய்து கும்பிட்டு கேட்குறேன், எனக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கொள்ளுங்க. என்னால் எந்த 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 பொருளாதாரமும் எந்த இல்லை. இந்த சுற்றுவட்டம் என்னை பற்றி அறிஞ்சவங்க நேரடியாக வந்து அறிஞ்சு கொள்ளலாம், இல்லாட்டி கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம், தெரிஞ்சு அறிஞ்சு கொள்ளலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை உங்களால் எவ்வளோ எவ்வளோ மேக்சிமம் உங்களால் சிறு துளி போட முடியுமோ அவ்வளோ போட்டு என்னை வந்து காப்பாற்றுங்க. எனக்கிட்ட வேறு எந்த வழியும் இல்லை. என் மகனுக்காக வேண்டி நான் கெஞ்சி கேட்குறேன். தயவுசெய்து என்னை உறவுகள் கைவிட்டுறாதீங்க, என்னை காப்பாற்றுங்க. உங்களை தமிழ் மக்களை தவிர நான் வேறு யார்ட்டையும் கை நீட்ட முடியாது. இந்த வாழ்க்கையில் இறுதிக்கட்டத்தில் நிற்கிறேன். நீங்கள் கைவிட மாட்டீர்கள் நம்பிக்கையில் புலம்பெயர்ந்த தேச மக்களை கூப்பி மண்டாடுறேன். நன்றி, வணக்கம்.
யோசிக்காங்க, கட்டாயம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. கட்டாயம் எங்களால் நாங்களும் ரெண்டு மூணு இடத்த போய் கேட்டு பார்க்குறோம். என்ன வீடியோ தாண்டி வெளியில நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். என்ன உண்மையாக கவலையாக இருக்குது பார்க்கல. என்ன அண்ணா சொல்லக்குள்ள ஒரு விஷயம் சொன்னார், நம்பலைன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிறாங்கள்ட்ட கேட்டு பாருங்கண்டு. உண்மையாக கவலையாக இருந்தது அந்த விஷயம். மேக்சிமம் நானும் ட்ரை பண்ணுறேன் வெளியில் யார்கிட்டையும் கேட்கறதுக்குண்ணா
அண்ணோட ஃபோன் நம்பர், அதோட வந்து அண்ணோட Bank account No நாங்கள் போட்டு விட்றோம். அண்ணா வந்து நீங்களே டிரெக்டாக கால் பண்ணி காய்ச்சி கொள்ளலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி Bank account No போட்டு விட்றோம். 40 லட்சம் 80 லட்சம் ரூபா தான் தேவை. அதுக்காக 40 லட்சம் எங்களால் போட இயலாது என்று சொல்லி போட்டு இருக்காமல் உங்களால் கொஞ்சம் வந்து கொஞ்சமாவது ஏழுமன்னு சொன்னால் ஒரு 20,000 30,000 போட்டாலும் ஒரு உதவியாக இருக்கும்.
கொஞ்சமாக முடிஞ்சாலும் கொடுப்போம். உண்மைதான்.
எல்லாம் சேர்ந்து சரியாக ஒரு ஆப்ரேஷனுக்கு உதவியாக இருக்கும். கட்டாயம் ஒரு அக்கௌண்ட் நம்பர் போட்டு விட்றோம்னு
எங்க மூலமாக கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் சொல்லலை. இந்த வீடியோவில் நாங்கள் போடுற எந்த வீடியோவிலுமே அப்படி சொல்லியிருக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து விட்றோம், அண்ணாக்கே நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, அண்ணாக்கு வந்து சேர்ந்ததா என்ன எப்படி நடந்ததுன்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம்.
நீங்களே வந்து பார்க்கலாம்.
அண்ணா ஆப்ரேட் பண்ணி முடிஞ்சு எல்லாம் சரியானதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒரு வீடியோ போடுவோம்.
ஆனால்
என்ன ஜோய், நீங்கள் எல்லாம் ஆப்ரேட் பண்ணி செஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம ஒரு வீடியோ செய்கிறோம்.
100 ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது.
ஒன்று நடக்காது.
நாங்கள் இருக்கிறோம்.
உறவுகள் கைவிட மாட்டாங்க நம்பிக்கையில் நான் இருக்கிறேன்.
எங்களை அதுதான்.
இந்த கையன்றது வேற ஒரு வழி இருந்தாலும் ஒன்றும் போக இடம் இல்லை.
ம்
என்னை அறிந்து என்ன எல்லாத்தையும் விசாரித்த உறவு எனக்கு உதவி செய்ய முடியுமா நிலையில் இருக்கு, உதவி செய்யுங்க.
ம் நீங்கள் யோசிக்காதீங்க, நான் அதெல்லாம் சரியாக நடக்கும். சரி, எப்போ போகணும் நீங்கள், எப்போ எதுக்குள்ளே செய்யணும்? இப்போ காசு இருந்தேன்னு சொன்னால் அங்கே போய் செஞ்சுட்டு வந்துடலாமா?
காசு இருமாண்டா இந்த வேலையை அடுத்தடுத்த வேலையெல்லாம் பார்த்துருவேன். ஒரு ஆள்ற kidney பிறந்தாலே அடுத்த ஆள்ற kidney செக் பண்ணி பார்க்குறேன். அவன் பிறந்தாலே இவன் செக் பண்ணி பார்க்குறேன். ரெண்டு ஏவி பாசிட்டிவ் வந்தபடியாக சர்வ வாங்கி அப்போ எல்லாம் உங்களோட kidney பிறந்து வந்து டாக்டர் சொல்லித்தாரு. இப்போ நிறைய வேறு வேறு பிளட் டாக்டர் தான் கஷ்டம்.
போடுங்க.
அப்போ நான் 4-5 பேர் இருக்கும்போது ஏதாவது ஒன்றா குயிக்காக செட்டு ஆகி நான் கொழம்பு கூட்டி போய் அங்கே ஒரு வீடு எடுத்து தங்கி அங்கே ஆப்ரேஷன் பண்ணிட்டு சக்ஸஸ் வந்துடும். அப்படி செஞ்சாங்க. 4-5 பேர் 6 பேர் ஒரு 7-8 வருஷமாக இருக்காங்க. நான்
அதெல்லாம் சரியாயிடும், போய் செஞ்சுட்டு வந்துடலாம். இது வரைக்கும் காசுகள் எதுவும் சேர்ந்துருக்கா? யாரும் தந்திருக்காங்களா ஹெல்ப் பண்ணி?
680லேருந்து விளையாட்டுக் கழகங்கள், ஏசிய விளையாட்டுக் கழகம், ஆறுவேர் விளையாட்டுக் கழகம், நாங்கள் 680 வாட்ஸ்அப் குழுமம் 3லேயும் இருந்து எனக்கு சிறு உதவி கிடைச்சிருக்குது.
எவ்வளோ கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட ஒரு பார்த்தோம்னா ஒரு 6 லட்சம் ரூபா கிடைச்சிருக்கு.
ஓகே,
கட்டாரில் இருக்கிற நண்பர்களும் நியூசிலாந்தில் இருக்கிற நண்பர்களும் சேர்த்து வந்து 67,000 ரூபா போட்டிருக்கு.
போட்டிருக்காங்க,
இப்படி சிறு சிறு உதவி வச்சு ஒரு 7, 7.5 கிட்ட காசு இப்போ கைவசன்ற காசு இருக்கு.
சேர்ந்துருக்கு. ஓகே ஓகே, உங்களால் ஏழுமானதையும் செஞ்சால் மத்தாக்கள் போட்டாலும் சேர்த்து எடுத்துடலாமே வேணாம்.
7, 7.5 காசு இருக்கு. மற்ற இதே மாதிரி அந்த அமௌண்ட்டு வருமானு சொன்னால் நான் வச்சு தெரிய மாட்டேன். நான் கொழும்பு போய் டக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சிருவேன்.
ம்.
உதவி செஞ்ச உள்ளங்களுக்கு நண்பர்களுக்கு நன்றி.
அண்ணாக்கு அண்ணாக்கு இந்த பிரச்சனை, இந்த kidney ஃபெயிலியர்னால இப்போ நார்மலாக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு சாப்பிடலாமா?
இப்போ நார்மல் எல்லாரும் சாப்பிட்ற உணவு வந்து நான் சாப்பிடலாது.
ம்.
எனக்கு என்ன டாக்டர்மார் வந்து பரிந்துரைத்திருக்காங்க, இன்ன சாப்பாடு சாப்பிடணும், இன்ன சாப்பாடு சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடாத சாப்பாடு வந்து இளநீர் குடிக்கக்கூடாது, பழ வகை கொய் இது இது சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சாப்பிடக்கூடாது, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது.
ஆ. மாம்பழம் சாப்பிடக்கூடாது.
அடுத்து வந்து சாப்பிடக்கூடிய பழம் வேண்டாம் பச்சை ஆப்பிள், பச்சை கிரேப்ஸ், உதர் கொய்யாக்காய், பழுத்த கொய்யாக்காய் இல்லை, உதர் பருவத்தில் கொய்யாக்காய்.
ஆ ஆ ஆ.
அது சாப்பாடு உணவு சாப்பிடக்கூடிய உணவு வந்து மஞ்சக்கரு நீக்கிய முட்டை, முட்டை புரதம்.
முட்டை.
இப்போ புரதம் வெளியேறுது தானே, மஞ்சக்கரு நீக்கிய முட்டை, இறைச்சி, கோழி இறைச்சி, அதுகள். அடுத்தது இடியப்பம், தோசை, குரக்கன், உளுந்துமா, தானிய வகை, கடலை, பயறு
இடியப்பம். இல்லை, இதெல்லாம் நீங்கள் இப்போ சொல்கிற மாதிரி சாப்பிட்டு கொண்டு வாரீங்களா?
சாப்பிட கொண்டு வாரோம்.
இப்போ அதை வாங்கி சாப்பிட்றதுக்குரிய உங்களுக்கு காசு இருக்குது அப்படியா?
காசு இருக்கணும்னா எடுக்கிற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி கடையில் வேண்டுற, அப்புறம் சம்பளம் எடுக்கிற கடையில் கொடுக்குற, இப்படி ரொட்டேஷனாக போய் கொண்டிருக்குது.
ஆ. இப்போ இந்த தேவையிலும் வந்து கடையில் கடனாக வேண்டி.
உணவு தேவைகள் மாதிரி ஏன்னா முதல் வந்து சிறிய சிறிய காசுகளுக்கு வந்து விரும்பி உணவு வேண்டுற, இப்போ குறிப்பிட்ட உணவு வேண்டும் போது அதில் விலை வந்து அதிகரிப்பு தானே.
ம்.
அதில் இப்போ ஃபார்மசியில் வந்து எல்லா பேரும் குடிக்கிற பால் மாவு வேண்ட இல்லாது 7500 ரூபாய்க்கு ஒரு பால் மாவு ஒன்று இருக்குது,
என்ன பால்மாண்ணா அது?
டின்மோலக்ஸ்ன்னு சொல்லி இந்த அதை கிட்னிக்கான்னு சொல்லி குடிக்கிற இருக்குது.
அதுதான் குடிக்கணும் கிட்னிக்கா? அதுக்கு கிட்னிக்காக குடிக்கிறீங்க.
இப்போ அந்த பால் மாடினா இப்போ நம்ம குடிக்கிற டீ மாதிரி நீங்கள் டீ அப்படி குடிக்கிறா?
ரைட்.
ஓ, நான் என்னால் முதல் வேண்டி குடிச்சினான்.
ஆ
இப்போ என்னால் முடியலை, சும்மா அங்கரை குடிக்கிறேன். நான் இப்போ ரெண்டு மூணு தான் குடிச்சு பார்த்தேன்,
ஆ 7,000 கட்டம் ஆங்கர் குடிக்கிறீங்க.
விலங்குல இப்போ
அது 7,500 விலை கூடன்றனால.
விலை கூடன்றபடியாக இப்போ நான் அங்கரை தான் குடிக்கிறேன். நான் அடுத்த ஃபார்மசியில் அங்கே குடிக்கக்கூடாது, இருந்தாலும் வந்து இஞ்சி பிளேண்டி குடிப்பேன்.
ஆனால் ஆங்கர் குடிக்கக்கூடாது நீங்கள். ஆ
இஞ்சி குடிக்கலான்னு சொல்லியாங்க. சில நான் அங்கர் குடிப்பேன். இல்லை ஒன்றும் செய்ய முடியாட்டி பச்சை தண்ணியை குடிக்கிட்டு போக வேண்டியதான், வேறு ஒன்றும் செய்யலாது.
அந்த 7,500
தண்ணியும் ஏதோ அளவு குடிக்கணும்னு சொல்லி சொன்னீங்க.
அளவு நிறுத்தண்டியாங்க, 500 மில்லியான் குடிக்கிறேன் ஒரு நாளைக்கு.